குருனா என்ன சார்?
நவ கிரகங்களிலேயே சுப கிரகமாக விளங்கக்கூடிய, எல்லா ராசிகளுக்குமே ஓரளவு அனுகிரகமாக விளங்கக்கூடிய ஒரே கிரகம் இந்த குரு பகவான் தான். அதாவது எதிரி ராசியாகவே இருந்தால் கூட அவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் நன்மை அப்படிங்கிற விஷயத்தை உண்மையாக கொடுக்கக்கூடிய கிரகமாக இந்த குரு பகவான் இருந்துட்டு இருக்கிறாரு. அதனால தான் இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது.
ராஜயோகம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க சுகன்யா இணையறது. நம்ம ராஜயோகம் டிவியில நம்ம எல்லாத்துக்குமே பிடிச்ச நிறைய ஆன்மீக தகவல்கள் உங்களுக்காக வந்துட்டு இருக்கு. அந்த வகையில இன்னைக்கும் குரு பெயர்ச்சிக்கான சிறப்பு பலன்களை வந்து நம்ம பார்க்க இருக்கோம். அதுக்காக நம்ம எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்ச Rajayogam doctor K Ram sir அவர்களை welcome பண்ணிடலாம். Welcome to the show sir.
வணக்கம்.
சார், பொதுவாக இந்த பெயர்ச்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே குரு பெயர்ச்சி வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப உத்து நோக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா குரு வந்து நம்ம இடத்துல இருக்காரா, இல்லை பார்க்குற இடத்துல இருக்காரா, இல்லை என்ன இடத்துல இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். அது வந்து நீங்கள் கரெக்டாக சொல்லுவீங்க, அக்யூரேட்டாக இருக்கும், ரொம்ப மிகைப்படுத்தி இருக்காது, கரெக்டாக என்ன இருக்கோ அதை வந்து அக்யூரேட்டாக நீங்கள் சொல்லுவீங்க அப்படின்னு வந்துட்டு நம்ம நிறைய கமெண்ட்ஸில் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில் இந்த பெயர்ச்சி வந்து இப்போ குரு பெயர்ச்சி வந்து ஸ்டார்ட் ஆக போது இந்த பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கான குரு பெயர்ச்சி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த குருனா என்ன சார்? குரு பெயர்ச்சி யாருக்கெல்லாம் வந்துட்டு மிகை, அதாவது நல்லா இருக்கு, இந்த குரு பெயர்ச்சி நல்லா இல்லைன்னு எப்படி சார் கணிக்கிறாங்க?
பொதுவாகவே நவ கிரகங்களிலேயே சுப கிரகமாக விளங்கக்கூடிய, எல்லா ராசிகளுக்குமே ஓரளவு அனுகிரகமாக விளங்கக்கூடிய ஒரே கிரகம் இந்த குரு பகவான் தான். அதாவது எதிரி ராசியாகவே இருந்தால் கூட அவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் நன்மை அப்படிங்கிற விஷயத்தை உண்மையாக கொடுக்கக்கூடிய கிரகமாக இந்த குரு பகவான் இருந்துட்டு இருக்கிறாரு. அதனால தான் இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது. குரு பகவான் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகும் பொழுது நமக்கு ஏதாவது நல்லது நடக்காதா அப்படிங்கிற எண்ணம் வந்து எல்லா ராசிக்குமே இருந்துகிட்டு இருக்கும். பொதுவாகவே இந்த குரு பகவான் சுப கிரகமாக இருக்கிறதுனால நவ கிரகங்களில் வந்து ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு விதமான ஆதிபத்தியங்களை கையில் எடுத்துக்குது. அந்த வகையில் குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா மன்னவன், பொன்னவன், புத்திரகாரகன் அப்படிங்கிற மிகப்பெரிய, அதாவது தனகாரகன், புத்திரகாரகன் அப்படிங்கிற பல்வேறு சிறப்புகளுக்கு வந்து குரு பகவான் ஆதிபத்தியம் எடுத்திருக்கிறாரு. இவ்வளவு தூரம் ஆதிபத்தியம் எடுத்துக்கக்கூடிய இந்த குரு பகவான் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதுக்கு ஏறத்தாழ ஒரு வருஷம், அதாவது பன்னிரெண்டு மாதங்கள் எடுத்துக்குது. குரு பகவானுடைய ஆதிக்கம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஜாதக ரீதியாக குரு பகவானுடைய திஷா வரும் பொழுது மொத்தம் பதினாறு வருஷம் குரு பகவானுடைய ஆதிக்கம் வந்துகிட்டு இருக்கும். குரு திசை அப்படிங்கிறது எந்த ராசியாக இருந்தாலும் பதினாறு வருஷங்கள் இருந்துகிட்டு இருக்கும்.
இந்த கிராமப்புறங்களில் சொல்லுவாங்க இல்லையா, அதாவது வாழ்ந்து முடிஞ்ச பெரியவங்க இளைஞராக உள்ளவர்களை வந்து சுபகாரிய திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு வாழ்த்து சொல்லும்போது பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படின்னு சொல்லுவாங்க. பதினாறு அப்படின்னா பதினாறு குழந்தைகள் அப்படிங்கிறதில்ல, பதினாறு வகையான செல்வம். சின்ன வயசில் கல்வி செல்வம், அதற்கப்புறம் உத்தியோகம் சம்மந்தப்பட்டது, அதற்கப்புறம் கல்யாணம் சம்மந்தப்பட்டது, அதுக்கப்புறம் புத்தர பேர் சம்மந்தப்பட்டது, அதுக்கப்புறம் மொத்த குடும்பத்தில் வந்து ஒரு அம்சமான ஒற்றுமை சம்மந்தப்பட்டது, அதுக்கப்புறம் அந்த குடும்பத்துக்கு கிடைக்க வேண்டிய கௌரவம் சம்மந்தப்பட்டது, அதுக்கப்புறம் எதிர்காலம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு சொத்து சேர்க்கை சம்மந்தப்பட்டது, அதுக்கப்புறம் கிடைக்கக்கூடிய அந்த சொத்துக்களை வந்து சுகமாக அனுபவிக்கக்கூடியது. இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை பதினாறு வகையான செல்வங்களை வந்து குறைவில்லாமல் கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் இந்த குரு பகவான் தான். அதனால தான் ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு விதமான வருஷ ஆதிபத்தியங்கள். அதாவது சனி பகவான் அப்படின்னா பத்தொன்பது வருஷம், சூரிய பகவான் அப்படின்னா ஆறு வருஷம், அதே மாதிரி சுக்கிர பகவான் அப்படின்னா இருபது வருஷம். இந்த மாதிரி இருக்கும் பொழுது குரு பகவானுக்கு மட்டும்தான் பதினாறு வருஷம் அப்படிங்கிற திசாவை வந்து சாஸ்திரத்தில் கொடுக்கப்பட்டிருக்குது. இந்த மாதிரியான அம்சங்கள் நிறைந்த இந்த குரு பகவானுக்கு சொந்த வீடுன்னு அப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அதாவது சாஸ்திர ரீதியாக மீனம் ராசியும் தனுசு ராசியும் குரு பகவானுக்கு சொந்த வீடு. அதே மாதிரி கடக ராசி குரு பகவானுக்கே உச்ச வீடு அப்படிங்கிற அமைப்பில் வந்து சாஸ்திர ரீதியாக கொடுக்கப்பட்டிருக்குது. இந்த மாதிரி சொந்த வீடு உச்ச வீடு சம்மந்தப்பட்ட, அதாவது ஆட்சி உச்சம் சம்மந்தப்பட்ட அமைப்புகளில் இந்த குரு பகவான் வந்து ஒரு சில கிரகங்களோடு சேரும் பொழுது மிகப்பெரிய யோகங்களை கொடுத்துறாரு அப்படிங்கிறது. எந்த கிரகமுமே எந்த கிரகத்தோடு சேர்ந்தது அப்படின்னா அது தேவையில்லாத எதிர்மறையான ஏமாற்றத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கும். ஆனால் குரு பகவான் ஒருவர் மட்டும்தான் எந்த கிரகத்தோடு சேர்ந்தாலும் உங்களுக்கு சொந்த நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் குரு பகவான் அமைவார் அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியான உண்மை. இந்த குரு பகவான் பற்றியான சிறப்புகளை சொன்னோம் அப்படின்னா இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். நிகழ்ச்சியில் நேரம் பத்தாதனால அடுத்த நிகழ்ச்சியில் அதாவது இதே குரு பகவானுக்கு உண்டான சிறப்புகளை பொறுப்பாகவே தெரிஞ்சுக்கலாம்.
சார், குலதெய்வ விருட்சத்தை பத்தி இந்த நிகழ்ச்சியில நீங்க என்ன சார் சொல்ல வரீங்க?
அதாவது குரு பகவான் எப்படி எல்லா ராசிகளுக்குமே சுப கிரகமாக எதிரியாகவே இருந்தால் கூட ஓரளவு அனுகிரகமாக இருந்துட்டு இருக்குதோ, அதே மாதிரி தான் குலதெய்வ சம்பந்தப்பட்ட இந்த குலதெய்வ விருட்சம் அப்படிங்கிறது உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்களிலிருந்து உங்களை முழுமையாக காப்பாற்றக்கூடிய அமைப்பில் நீங்கள் நல்லவராக இருந்தாலும் கெட்டவராக இருந்தாலும் நடுநிலையோடு உங்களை வந்து கஷ்டங்களிலிருந்து காப்பாற்றக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு இந்த குலதெய்வ விருட்சத்துக்கு உண்டான சிறப்பாக இருந்துட்டு இருக்குது. உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டம் மட்டுமல்ல, உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே வரக்கூடிய கஷ்டங்களிலிருந்து உங்களை காப்பாற்றக்கூடிய தகுதி இதே குலதெய்வ விருட்சத்துக்கு வந்து மிகுதியாகவே இருந்துட்டு இருக்குது. உங்களுடைய குடும்பத்துக்கு கிடைக்க வேண்டிய குபேர சம்பத்துக்கள் கிடைக்கக்கூடிய, உங்களுடைய குடும்பத்துக்கு கிடைக்க வேண்டிய யோகங்கள் தடைபடாமல் கிடைக்கக்கூடிய, அல்லது உங்களுடைய ஜாதகப்படி உங்களுடைய பிறந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அதாவது யோகம் அல்லது அதிர்ஷ்டம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து ஆர்ப்பரிப்பு இல்லாமல் தடை இல்லாமல் கொடுக்கக்கூடிய ஒரே அமைப்பு இந்த குலதெய்வ விருட்சத்துக்கு உண்டான சிறப்பாக இருந்துட்டு இருக்குது. ஆக குலதெய்வ விருட்சம் அப்படிங்கிறது நீங்கள் எந்த ராசியாக இருந்தாலும் லக்னமாக இருந்தாலும் எந்த தேதியில் பிறந்தவராக இருந்தாலும் உங்களுடைய வீட்டில் குலதெய்வ விருட்சம் இருந்தது அப்படின்னா உங்களுடைய குடும்பத்துக்குள்ள இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களிலிருந்து காப்பாற்றக்கூடிய, உங்கள் குடும்பத்துக்கு கிடைக்க வேண்டிய குபேர சம்பத்துக்கள் கிடைக்கக்கூடிய, அல்லது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அதிர்ஷ்டம் அல்லது யோக சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பாதகம் இல்லாமல் கிடைக்கக்கூடிய பக்குவத்தை இந்த குலதெய்வ விருட்சம் நிச்சயமாகவே கொடுக்கும்.
சார், இன்றைய நிகழ்ச்சியில குரு பகவானுடைய மேன்மைகள் பத்தி, அற்புதங்களை பத்தி வந்து சொல்லியிருந்தீங்க. அதுவும் இல்லாம ஆஸ் யூஷுவல் குலதெய்வ விருட்சத்தை பத்தி நிறைய விஷயங்கள் வந்து தெரியாத விஷயங்கள், அற்புதமான விஷயங்களை வந்து நம்ம நிகழ்ச்சியில வந்து சொல்லியிருந்தீங்க சார். நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிட்டதுக்கு நன்றி சார்.
நன்றி.
நம்ம ராஜயோகம் டிவியில ஒளிபரப்பாகக்கூடிய ஆன்மீக தகவல், தினப்பலன், உங்க ராசிக்கான வழிபட வேண்டிய தெய்வம், அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண் போன்ற உண்மையான தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா நம்ம ராஜயோகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.